தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை, பிப்ரவரி மூன்று முதல் பிப்ரவரி ஒன்பது வரை, தை மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த வாரம் நமக்கு என்ன பயனுள்ளதாக இருக்கும், எப்படி அதை பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா முதல்ல சந்திராஷ்டமத்தை பத்தி பேச போறோம். சந்திராஷ்டமத்துல நாம கவனமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், ராசிகள் யார் யார்? பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, தை மாசம் இருபத்தி ஓராம் தேதி உத்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிப்ரவரி நாலு தை மாசம் இருபத்தி ரெண்டு அஸ்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். புதன்கிழமை பிப்ரவரி அஞ்சு தை மாசம் இருபத்தி மூணாம் தேதி சித்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். வியாழக்கிழமை பிப்ரவரி ஆறு இருபத்தி நாலாம் தேதி சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். வெள்ளிக்கிழமை பிப்ரவரி ஏழு தை மாசம் இருபத்தஞ்சாம் தேதி விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். சனிக்கிழமை பிப்ரவரி எட்டு தை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஞாயிற்றுக்கிழமை அதாவது பிப்ரவரி ஒன்பது தை மாசம் இருபத்தி ஏழாம் தேதி கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஆக உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை இந்த ஏழு நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். இந்த ஏழு நட்சத்திரக்காரர்களை கணக்கில் கொள்ளும் பொழுது kanni raasi, துலா ராசி, விருச்சக ராசி இந்த மூன்று ராசிக்காரர்கள் கவனமாக இருத்தல் வேண்டும். கவனம்னா என்னங்க? அலாட். எதை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யணும், அவ்வளவுதான். ரொம்ப பெரிய விஷயமா ஐயோ என்னமோ சொல்லிட்டாரே கவனமா இருக்கணும்னு என்ன பண்ணலாம் தெரியலையே, அவ்வளவு தூரம் குழப்பம்லாம் எதுவுமே இல்லை. மனசுல என்ன கவனமா இருக்கணும் மனசுல எதிர் ஏற்படுத்திட்டோம்னா எல்லாத்துலயும் தெளிவு இருக்கும், எங்கேயும் பதட்டம் இருக்காது. புரியுதுங்களா? அவ்வளவுதான். இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் முக்கியமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள், சஷ்டி வருதுங்க. சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு சில சரித்திரம் படைக்கக்கூடிய சம்பவங்களே நடக்கும், முடியாத மிராக்கல் சம்பவங்கள்லாம் நடக்கும். பிப்ரவரி மூணு திங்கட்கிழமை தை இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு சஷ்டி, முடிஞ்சா விரதம் இருங்க. ரத சப்தமி செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி நாலு தை இருபத்தி ரெண்டாம் தேதி ரத சப்தமி வருது.
அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அதாவது பிப்ரவரி அஞ்சு தை இருபத்தி மூணு வளர்பிறை அஷ்டமி. அதை விட ரொம்ப முக்கியமான விசேஷம் இந்த வாரத்துல என்னன்னா தை கிருத்திகை. முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். திருத்தணி முருகனை இந்த நாள்ல ரொம்ப வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு. திருத்தணிகை முருகனை தை மாச கிருத்திகை திருத்தணிகை முடிஞ்சா போகலாம், முடியலன்னா கூட்ட நேரம் பார்த்துங்க. வீட்டுல இருந்து தனி திருத்தணிகை முருகனை வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை பிப்ரவரி ஆறாம் தேதி தை இருபத்தி நாலு முடிஞ்ச வரைக்கும் தை கிருத்திகை விரதம் இருப்பது விசேஷம். அன்றைய தினத்துல நாம விரதம் இருந்து முருகனுக்காக ஆறு தீபம் ஏற்றி நாம முருகப்பெருமானுடைய விபூதி அபிஷேகத்தை பார்த்து சந்தோஷப்பட்டு விபூதி பிரசாதம் வாங்கி இட்டுட்டோம்னா அந்த வாரமே இந்த வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லது நடக்கும். இந்த வாரத்தில் பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பத்தி உள்ள போயிடலாம். mesham, நிறைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வாரம். நிறைய எதிர்பார்ப்பு. அப்பா ரொம்ப விஷயங்கள எனக்கு சிறப்பா இருக்கப்பா, எனக்கு லைஃப்ல இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் எதிர்பார்த்ததுல எனக்கு டக்கு டக்கு டக்குன்னு நடக்குது. பினான்சியல் சப்போர்ட் இந்த வாரம் மேஷத்திற்கு பக்காவா இருக்கும். பணம் புரளும், பாக்கெட்டு நிரம்பும். அதே நேரத்துல சில பேர் பணத்தை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்து கௌரவத்தை தேடிப்பீங்க. சில முக்கியமான முடிவுகளுக்கு உங்க பணம் வேலை செய்யும். கல்யாண செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். நிறைய டிராவல் பண்ண வேண்டிய டைம் மேஷத்திற்கு. சும்மா காரு இல்லைன்னா travel, two wheeler, bus, train, flight இதுல போக வேண்டிய கட்டாயங்கள்லாம் ஏற்படும். லாபம் மேற்கொள்ளக்கூடிய வாரம், ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். ஏதாவது ரொம்ப நாளா ஒரு அன்டிசிப்ளினா நம்ம மைண்ட்ல இருந்ததுன்னா சில டிசிப்ளினா சில முடிவு எடுத்துருவோம். இப்படிதான் நம்ம செய்யணும், இனிமே இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு கட்டுவோம். முருகன் உங்களுக்கு இந்த வாரம் முழுமையான வெற்றியை கொடுக்கிறார். நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போறார். சாப்பாடு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. நிறைய சாப்பிட்ற மாதிரி வாய்ப்பு உண்டு. நிறைய டிஃபன் ஐட்டம்லாம் சாப்பிட்ற ஐட்டம்லாம் இந்த வாட்டி அருமையா இருக்கும் மேஷத்துக்கு. சிறப்பு. முருகப்பெருமான் அனுகிரகம் உண்டு. ரிஷபம், மகிழ்ச்சி பொங்கும். மகிழ்ச்சியில தாண்டவம் ஆடுவீங்க. வரவு அதிகரிக்கும். வீடியோ கான்ஃபரன்ஸ் கால் உங்களை பெரிய அளவுல சந்தோஷப்படுத்தும். சில பேருக்கெல்லாம் அந்த வீடியோ மூலமா டெலிஃபோன் நம்ம நல்ல மகிழ்ச்சியான செய்தி, Whatsapp மூலமா நல்ல வெற்றி, இது மாதிரிலாம் உங்களுக்கு புது புதிய சந்தோஷம், உத்வேகம் கிடைக்கும். ஒரு நம்பிக்கை பிறக்கும். அப்பா ஜெயிச்சிட்டோம்டா, நம்மளால ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய முடியும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை ரிஷபத்திற்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு வாரம். சிவபெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு நிறைய உண்டாகும். மிதுன ராசி, துணிவு பிறக்கக்கூடிய நேரம். என்னால முடியலன்னா யாரால முடியும்? என்னால முடியாத ஒரு காரியமே கிடையாது. இது வரைக்கும் நான் ஏன் இப்படி உட்கார்ந்து இருந்தேன், இறங்கி செய்வோம்டா அப்படிங்கிற எண்ணம் மிதுனத்திற்கு துணிவை கொடுக்கக்கூடிய எண்ணம் மிதுனத்துக்கு உண்டாகும். கொஞ்சம் தனிமை கொஞ்சம் வாட்டும் மிதுனத்துக்கு. அதனால நீங்களே தனிமையில இருந்துக்கலாம். இந்த சமையல் பண்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ லேடிஸ் வந்து நம்ம கடுகு போடும்போது சமைக்கும் போது நாமளே பேசிக்க வேண்டியதுதான். சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா டூ வீலர்ல போகும்போது பேசிக்கிட்டே போவாங்க, அவங்களே பேசிப்பாங்க. நம்ம பேசிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு ஹெல்மெட்டை போட்டு நம்ம மாட்டும் பேசிட்டே போனோம்னா யாருக்கு தெரிய போகுது? இது மாதிரி தனிமையில நம்ம கொஞ்சம் உறவாடக்கூடிய நேரம் மிதுனத்திற்கு. கொஞ்சம் செலவு அதிகரிக்கும். இந்த சில விஷயங்கள்லாம் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், அதை நம்ம செய்ய வேண்டிய நிர்பந்த செலவுகள், இதெல்லாம் நம்ம செலவு பண்ணணும். பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு உண்டாகும். கடகராசி எதிர்நீச்சல் போடக்கூடிய நேரம். ஐயோ கௌரவம் கௌரவம்னு ஒண்ணு இருக்கே, அதுக்காக நம்ம சில விஷயத்தை வார்த்தையை விட்டுட்டோமே, அதை காப்பாத்துறதுக்காக கொஞ்சம் நீச்சல் தெரியுதோ தெரியலையோ, அப்படி ஒண்ணுமே இல்லைனாலும் எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்க வேண்டிய நேரம். ஆனா எதிர்நீச்சல்ல ஜெயிச்சிட்டீங்க, விடாப்பிடியா இருப்பீங்க. அதாவது ஒண்ணுமே தெரியலனாலும் விடாப்பிடியா இருந்து வெற்றி பெறக்கூடிய வாரம். ஒரு கைங்கரியம் செய்யுங்க. கைங்கரியம்னா கோவிலுக்கு கைங்கரியம், சுவாமிக்கு கைங்கரியம், முடியாதவர்களுக்கு கைங்கரியம், உங்களால முடிஞ்ச உதவி. அதாவது மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரு உதவிகள் செய்யுங்க. இந்த அந்த பஸ்ல படத்துல எல்லாம் பார்ப்பீங்க, கதாநாயகன் கதாநாயகனா முடியாதவங்களை அந்த பஸ்ஸை அந்த ரோடை கிராஸ் பண்ணி விடுவாங்க பாருங்க. அது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் கண்ணு முன்னாடி, ஏதோ நடக்குதுன்னு விட்டுறாம உங்க கைங்கரியத்தை நீங்க செய்யணும். இந்த நேரத்துல நீங்க கைங்கரியம் எல்லாம் செஞ்சீங்கன்னா இன்ஸ்டால பிரபலமாயிடுவீங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் கிளாஸா வருவீங்க. இந்த நல்ல நேரம். முருகபெருமான் அருள் உங்களுக்கு உண்டு. முருகனை வழிபாடு பண்ணுங்க. கடகராசி. சிம்ம ராசி மருத்துவ செலவு கொஞ்சம் அதிகரிக்கும். உடம்ப பார்த்துங்க. ஏன் ஹெவி ஒர்க் பண்றீங்க? ஹார்ட் ஒர்க் என்ன ஆச்சு? இப்ப திடீர்னு ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, உடம்பு விட்டுட்டீங்க போன வாரத்துல. அது இந்த வாரத்துல கொஞ்சம் என்னன்னா ஃபுட் பாய்சன் அடிக்கடி உங்களுக்கு ஏற்படுது. அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்கணும் இந்த வாரத்துல. பண வரவுக்கு பஞ்சம் இல்லை, காசு பணம் வரும், செலவு வரும், அதனால நீங்க தக்க வச்சிருங்க. உடம்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. மருத்துவ செலவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஃபுட்டுனால ஒரு ப்ராப்ளம் ஏற்படும், கண்ணு முழிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அது உடம்புக்கு ஒத்துக்காம போகும். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய டீ குடிங்க, சரியாயிடும். நல்ல நல்ல பரிகாரம் தானே. மகமாய கும்பிடுங்க. வெது வெதுப்பான நீர்ல குளிங்க, வெது வெதுப்பான நீர் குடிங்க. அதனால இது மகமாய் தான் உங்களுக்கு இந்த வாட்டி நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பா. சிம்ம ராசிக்கு. kanni raasi நட்பு பெருகும், புதிய நட்பு கிடைக்கும். ஒரு பெரிய மனிதர்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம். அரசியல் தலைவர்கள், விஐபிகள், கலைத்துறை இருக்கக்கூடியவங்க அவங்கவுங்கள அவங்கவுங்க சந்திக்கிறது, கீழே உள்ளவங்க மேலே உள்ளவங்களை சந்திக்கிறது, மேலே உள்ளவங்க அதுக்கு மேலே உள்ளவங்களை சந்திக்கிறது, இவங்களால ஒரு பெரிய நட்பு கிடைக்கும். சுப செலவு ஏற்படும். திருப்தியா செலவு பண்ணலாம்ப்பா, அப்பா இது பண்ணிருக்கேன்ப்பா, இந்த செலவு எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு பிடிச்ச செலவு பண்ணி நிம்மதி பார்க்கக்கூடிய நேரம். வாகன யோகம், புதுசா வாகனம் வாங்கலாம், வண்டி கிடைக்கும். அதே மாதிரி புதுசா இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம். ஏதோ ஒரு புது விஷயத்தை யோகம் பெறக்கூடிய வாரம். குபேரனை வழிபாடு பண்ணுங்க. கன்னிராசிக்காரர்கள் சிறப்பு உண்டாகும். துளாராசி மன மகிழ்ச்சி ஏற்படும். துளாராசிக்கு மன மகிழ்ச்சி, ரெட்டிப்பு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம், பேரானந்தம். உடல் ரீதியா மன ரீதியா, பிசிக்கலி மென்டலி விருந்து சாப்பிடுவீங்க, விருந்து மருந்தெல்லாம் போயிடும், விருந்து இனிமேல் தான். முயற்சி வெற்றி பெறும். முருகன் உங்களுக்கு பக்காவா இருக்கார், பக்க துணையா இருக்கார். அதாவது வாதங்களை நீங்க இனிமே வைக்கவே மாட்டீங்க, விவாதங்கள் இனிமே உங்களுக்கு வராது. லைஃப் செட்டில்டு. அந்த அளவுக்கு இந்த வாரத்துல ஒரு திருப்தி கிடைக்க போகுது. இந்த வாரத்தை நம்ம என்ஜாய் பண்ணுவோம், அடுத்த வாரத்தை பத்தி அப்புறமா பேசிப்போம். விருச்சக ராசி, தைரியம் பிறக்கக்கூடிய நேரம், சுப செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம். மனசுல ஒரு தைரியம், இந்த தடவை செய்யறோம் யா, இதை முடிச்சு ஆகணும், இது என்ன நம்மகிட்டே கண்ணுல விரலை விட்டு ஆட்டுறாங்க என்னன்னு பார்த்துருவோம் அப்படின்னு அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியலில் உள்ளவர்கள், கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு சவால் நிறைந்த வாரம். அதுல ஜெயிப்பீங்க, அதான் முக்கியம். தைரியம் பிறக்கும் போது ஜெயிப்பு, வெற்றிங்கிறது வந்துடும். சுப செலவு கண்டிப்பாக வரும். நிர்பந்த செலவு, இது என்னங்க, அது ரெண்டு செலவு இருக்கு. சுப செலவு ஒண்ணு, நிர்பந்த செலவு. சுப செலவுனா பிடிச்ச மாதிரி செலவு பண்றது, நிர்பந்த செலவுனா கட்டாயத்துக்கு பண்றது. அடாடா இந்த கௌரவங்கிற பேர்ல செலவு பண்ண வேண்டியதா இருக்கும். பரவாயில்ல, இந்த தடவை செஞ்சு விடுவோம், அதனால ஒண்ணும் நட்டம் வராது. விநாயகரை பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த விநாயகர் பெருமான் விக்கிரங்கள் இல்லாம காரியங்களை இந்த காலத்தை நகர்த்துவார். தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் பிடிக்காத நிலை ஏற்படும். இந்த வாரம் நமக்கு கொஞ்சம் பிடிக்கலைங்க, எனக்கு ஏங்க இப்படி இருக்கு அப்படின்னு தயக்கம். ஊரே எல்லாம் சந்தோஷமா இருக்கிறான், எல்லா பையனும் விருந்து சாப்பிட்றான், எனக்கு ஒரு விருந்து சாப்பிட்ற விதத்துல போனா பிடிக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு தயக்கம், இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு. தனுசு ராசிக்காரர்கள் இந்த நேரத்துல தான் நீங்க என்ன பண்ணணும், தயங்கக்கூடாது. நீங்க இந்த நேரத்துல முருகனை வழிபாடு பண்ண உங்களுக்கு முருகன் நல்ல பாதையை வழித்து வழிவகுத்து கொடுப்பார். மகர ராசி, சுப செலவு ஏற்படும். சுப செலவு, வெற்றிகள் உண்டாகும். உடல் ரீதியா கொஞ்சம் அசதி ஏற்படும், உடம்புல கொஞ்சம் அசதி, சுப செலவுகள் ஏற்படும், தைரியம் பிறக்கும். வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. ஆனா உங்களுக்கு வாக்கு பலிதம் ஏற்படும். இப்ப நீங்க சொன்ன ஏதாவது நடக்கும், உங்களுக்கே மிராக்கலா இருக்கும், என்னடா அது நான் சொன்ன வார்த்தை இப்ப பலிக்குது அப்படின்னு. அதனால மகரத்துக்கு வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நேரம். தெய்வானைன்னு சொல்லுவாங்க, வள்ளி தெய்வானையோடு கொண்ட முருகனை மகர ராசிக்காரர்கள் வழிபாடு செய்ய வாக்கு பலிதமும் உங்க குடும்ப வாழ்க்கையில் வெற்றியும் உங்களுக்கு இந்த வாரம் உண்டாகும். கும்பராசி, அலைச்சல் அதிகரிக்கும். எல்லாத்துலயும் ஒரு ரெட்டிப்பு நிலை, மனசு கொஞ்சம் பயமுறுத்தும், பயப்படாதீங்க. வாரத்தோடைய முற்பகுதி கொஞ்சம் சுமாரா இருக்கும், பிற்பகுதி அருமையா இருக்கும். கும்பத்துக்கு தைரியம் பிறந்துடும். புது வாழ்க்கை, புது ட்ரெண்டு, புது லைஃப். உங்களை நீங்களே அசத்தலா நீங்க ஒரு வாழ்க்கைக்குள்ள போக போறீங்க, திருப்தியான லைஃபுக்குள்ள. ஆனா வாரம் முதல் ஒரு மூணு நாள் கொஞ்சம் உடல் ரீதியா அசதி இருக்கும், உடல் பிரச்சனைகள் இருக்கும். அதை பிடிச்சி வெளியில் வந்துருங்க, சிறப்பா இருப்பீங்க. முருகன் உங்களுக்கு பரிபூர்ணமான அனுகிரகத்தை கும்பத்திற்கு கொடுக்கிறார். மீனராசி, வேலை பளு அதிகரிக்கும். ஒரு வேலை முடிஞ்சா அடுத்த வேலை, அது முடிஞ்சா அடுத்த வேலை. கொஞ்சம் ஓய்வு இருக்காது, ஆனா ஊதியம் அதிகமா இருக்கும், வருமானம் பெருகும். கொஞ்சம் மன உளைச்சல் ஏற்படும். ஏன்னா வேலை அதிகமா இருக்கு இல்லையா, ஒர்க் லோடு. அதனால இதை செய்யணும் செய்யணும் அப்படின்னு பிளான் போட்டு எல்லாமே செய்யுங்க மீனராசிக்காரர்கள். நான் சில பேர் சொல்லுவாங்க, சார் நான் விசேஷத்துக்கெல்லாம் போய் போய் பெரிய ஆள் ஆயிட்டேன் சார், விசேஷத்துக்கு போய் போய் எனக்கு உடம்பு முடியல சார் அப்படிங்கிற மாதிரிலாம் மீனராசிக்காரர்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு. சாப்பாட்டுல கொஞ்சம் கவனம் தேவை, ஃபுட் பாய்சன் வராம பார்த்துங்க. வாகன யோகம் ஏற்படும். நமக்கு புதுசா வாகனம் நம்ம வாங்குறோமோ இல்லையோ, புது வாகனத்துல போறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஒரு கல்யாணத்துக்கு போறோம், இல்லை ஒரு விசேஷத்துக்கு போறோம், பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போறோம், திடீர்னு ஒருத்தர் நண்பர் வாங்க என் வண்டியில போவோம் அப்படின்னு, அந்த வண்டியில போவோம், ஆஹா அருமையா இருக்கு அந்த வண்டி அப்படின்னு புது வாகன யோகங்கள்லாம் ஏற்படும். புதுசா ஒரு அட்மாஸ்பியரை நம்ம வந்து அனுபவிக்கிறதுக்கான நல்ல வார வாய்ப்புகள் இந்த வாரத்துல மீனராசிக்கு உண்டு. ஆக பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சிறப்பான வாரம், மகிழ்ச்சியான வாரம், திருப்தியான வாரம். எதையும் எதிர்கொள்வோம். எதிர்கொள்ளக்கூடிய எண்ணம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா எப்பேற்பட்ட விஷயத்தும் நமக்கு தயக்கம் இல்லாமல் வந்து சேரும். இந்த வாரத்துல ஒரு செய்தி என்ன அப்படின்னா, காரைக்குடியிலிருந்து பழனிக்கு பாத யாத்திரையாக எங்களுடைய பயணம் முருகனை நோக்கி நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். பாத யாத்திரையாக முருகனை எப்படியாவது மூன்றாம் தேதி இன்று இரவு இல்லை நாளை வியாழக்கிழமை, அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை நாலாம் தேதி சுவாமியை பார்த்துடலான்னு நம்பிக்கையோடு திண்டுக்கல் சாலையில் இப்போ வந்துகிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த பாத யாத்திரை, முருகப்பெருமானுடைய தரிசனம், இந்த முருகனுடைய அனுகிரகம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு முருகன்கிட்ட பிரார்த்தனை செய்ய கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நாங்கள் பிரார்த்தனை பண்ண காத்திருக்கிறோம். நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்தவரை சுமங்கலிகளுக்கு ஆராதனைகள் செய்வது ரொம்ப விசேஷம். இந்த வாரம் கடைசி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு வருது, கடை வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வீட்டில் இந்த கல்யாணம் ஆகாம தடைப்படுது, குழந்தை இல்லாம இருக்கிறோம், நம்ம வீட்டில் ஒரு பெண் சாபம் இருக்கு அப்படிலாம் ஏதாவது நீங்க உணர்ந்தால், புரியுதுங்களா? கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, நம்ம வீட்டில் ஒரு வசீகரம் இல்லை, ஒரு பெண் சாபம் இருக்கு அப்படின்லாம் இருந்தா இந்த கடை வெள்ளியில, அதாவது என்னைக்கு வருது, பிப்ரவரி ஏழாம் தேதி, தை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு உங்க வீட்டுக்கு சுமங்கலிகளை கூப்பிட்டு, ஒரு சுமங்கலியோ மூணு சுமங்கலியோ அஞ்சு சுமங்கலியோ ஏழு சுமங்கலியோ கூப்பிட்டு அவங்களுக்கு சுமங்கலி பிரார்த்தனை, சுமங்கலிகளுக்கு பிரார்த்தனை, அதாவது பாத பூஜை செய்து அவர்களுக்கு வஸ்திரங்கள், வாய்ப்பு இருந்ததுன்னா புடவை, ஜாக்கெட்டு, முடியலன்னா ஜாக்கெட்டாவது வச்சு கொடுக்கலாம். அப்புறம் சுமங்கலி செட்டெல்லாம் வச்சு கொடுத்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்புங்க. இது நிச்சயமாக அந்த சுமங்கலிகள் வழிபாடு செய்யறதுனால இந்த தைவெள்ளியை விடாம செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிச்சயம் உங்க திருமணமா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், எந்த சாபங்களா இருக்கட்டும், எல்லாமே நீங்கும். வீட்டுல பெண்கள் வந்து என்னைக்குமே கொலுசு போட்டுக்கணும்.
வீட்டில் பெண்கள் கொலுசு போட்டுக்கணும். கொலுசு சத்தம் வீட்டில் இருக்கணும். இன்னைக்கு ஏன் வீடுகள்லாம் லட்சுமி கடாட்சம் குறைந்து கொண்டு வருது? எல்லாருமே ஏன் வந்து நமக்குள்ள ஒரு செல்வ செழிப்புகள், பணமே அப்போ உள்ள மாதிரிலாம் இல்லை, இப்போ நிறைய இருக்கு, எல்லாத்தையுமே பணம் கிடைக்குது. ஒரு காலத்துல பணமே கிடைக்கல, இப்ப பணம் இருக்கு, ஆனாலும் நிம்மதி இல்லை. காரணம் என்னன்னா வீட்டில் லட்சுமி கடாட்சம் குறைவு. அதனால கொலுசு போட பெண்கள் தான் கொலுசு போடணும். பெண்களுக்கு கொலுசு வாங்கி கொடுங்க. இந்த வாரத்துல வீட்டில் உள்ள ஆண்கள், உங்க பொண்ணா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், கொலுசு வாங்கி கொடுங்க. அதுவும் சுமங்கலி பூஜை அன்னைக்கு, வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொலுசு, வெள்ளி கொலுசு வாய்ப்பு இருந்தா வாங்கி கொடுங்க. நிச்சயம் இந்த வாரத்துல நல்ல மாற்றங்கள், ஒரு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்காக அனைவருக்காகவும் பழனி தண்டாயுதபாணியை தரிசனம் செய்து அடுத்த வாரம் இதை பற்றிய வீடியோ உங்களுக்காக நான் கொடுக்கிறேன். நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன்.